Tirunelveli யில் நடந்திருக்கக்கூடிய நடந்து முடிந்திருக்கக்கூடிய கொடூர தொடர் ஆணவ கொலைகளில் ஒன்றான அந்த சம்பவத்தில் அந்த கொலைக்கு பின்னே இருக்கக்கூடிய முதல் தகவல் அறிக்கையில் கூறியிருக்கக்கூடிய பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. அவர்கள் காவல்துறை இந்த வழக்கில் செய்து அந்த குடும்பத்திற்கு விட்னஸ் பாதுகாப்பு ஸ்கீமின் கீழ் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கு. இந்த சமூக நீதி அரசு இது சார்ந்து பல அமைப்புகள் பல கட்சிகள் தொடர்ந்து கேட்டிருக்கக்கூடிய, குறிப்பாக பெண்கள் அமைப்புகள், தலித் அமைப்புகள் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஆனர் கில்லிங்ஸை தடுக்கக்கூடிய ஒரு விசேஷ ஒரு சட்ட வரைவை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. சட்டசபையை கூட்டி அதை செய்யுங்கள் என்று வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், ஒவ்வொரு சம்பவம் நடக்கும்போது தான் இந்த தனி சட்டம் இயற்றப்படணும் அப்படிங்கிற கோரிக்கை வலுக்குது. அதுக்கப்புறம் அது நீர்த்து போயிடுது. அரசும் அதை கண்டுக்கிறது இல்லை. என்னதான் தீர்வு இருக்கு?
இதுக்கு தீர்வு போராட்டம் தான். இதுக்கு தீர்வு நீங்களும் நானும் தொடர்ந்து இதை வலியுறுத்தி கொண்டிருப்பது தான். நீங்கள் சட்டசபையில் இருந்தீங்கன்னா நீங்கள் செய்வீர்கள், நான் சட்டசபையில் இருந்தால் நான் செய்வேன். நாம் இல்லாத வரைக்கும் சட்டசபையில் இருக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக எழுப்ப வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அதை தொடர்ந்து செய்து கொண்டிருப்போம்.
இந்த வன்கொடுமை சட்டங்கள் அஹ், தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டுட்டு தான் வருது. இருந்தாலுமே ஆணவ கொலைகள் தொடர்ந்து மக்கள் மனசுல இந்த மாற்றம் வருமா?
வன்கொடுமை சட்டம் ஆணவ கொலைகளுக்கு வன்கொடுமை சட்டம் ஆணவ கொலைக்கு ஒரு பதில் அல்ல. இது குறிப்பாக இதில் பெற்றோர்கள் காவல்துறை சார்ந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியனால காவல்துறையினர் அவர்களை கைது செய்வதற்கு ஏன் தயங்குகிறார் என்ற கேள்விதான் நான் கேட்கிறோம். இங்கு குறிப்பாக சிறப்பு தான்.
இல்லை, அந்த கேஸில் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார்?
எனக்கு எனக்கு தெரிந்து அவர்கள் இன்னும் கைது செய்யப்படவில்லை. அவரை வந்து வற்புறுத்தி அரசு நிதி கொடுக்க முயற்சி செய்கிறார்கள். தகப்பனார் மறுக்கிறார். இதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலை. இப்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு தெரியாது. நான் மூன்று மணி நேரம் இங்கே அரங்கத்தில்.
ஒருவர் மீது குண்டர் சட்டம் வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு.
அவங்க குண்டர் சட்டம் போடுவதெல்லாம் இதுக்கு தீர்வு கிடையாது. பெற்றோர்களை கைது செய்ய சொல்லுங்கள். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.